கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கின் விவரங்கள் என்ன? உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது?
வணக்கம். தனக்கு தன்னுடைய பாஸ்போர்ட் தொலைந்து விட்டதால் புதிய பாஸ்போர்ட் வழங்க கோரி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தாக்கல் செய்துள்ள மனு குறித்து அறிக்கையாக தாக்கல் செய்ய மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி நீலாங்கரை காவல் ஆய்வாளருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பாக சீமான் தாக்கல் செய்துள்ள மனுவில் வெளிநாடு செல்வதற்காக தனக்கு பாஸ்போர்ட்டை தேடிய போது அது காணாமல் போனதாகவும் அதை தெரிய அதனை தேட தீவிர முயற்சி செய்தும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கூறியிருக்கிறார். அதனால் புதிய பாஸ்போர்ட்டை வழங்க கோரி மண்டல பாஸ்போர்ட் அதிகாரிக்கு விண்ணப்பித்த போது நிலுவையில் உள்ள குற்ற வழக்குகளை சுட்டிக்காட்டி தனது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதாக அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். அரசியல் காரணங்களுக்காக இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதால் புது பாஸ்போர்ட் வழங்கக்கூடிய விண்ணப்பத்தை நிராகரித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் எனவும் தனக்கு பாஸ்போர்ட்டை வழங்க உத்தரவிட வேண்டும் எனவும் அந்த மனுவில் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மண்டல பாஸ்போர்ட் அதிகாரியும் நீலாங்கரை காவல் நிலைய ஆய்வாளரும் அறிக்கை அளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.